Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க வர்றது நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் மிக மிக குறைவான விலையில் வந்திருக்கக்கூடிய லேண்டை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் நான்கு வழிச்சாலையில், அதுவும் ரோடு பேஸில் பஸ் செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு ரோடை ஒட்டினாப்லேயே இந்த லேண்டானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துருவோம். திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரத்துக்கு மிக மிக அருகில், அதாவது ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து செம்பட்டி செல்லக்கூடிய நான்கு வழி நான்கு வழி சாலையில் தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் பஸ் செல்லக்கூடிய சாலையாகவும் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு சர்வீஸோடய நம்மளுக்கு கிடைக்குது. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்லுவாங்க. அது கைவே மேலே நம்மளுக்கு இந்த லோ பட்ஜெட்டில் இந்த லேண்டு கிடைக்கக்கூடியது ரொம்ப அரிதுங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட் பூராமே நாலு நாலு லட்சம், மூன்றரை, ரெண்டே முக்கால் லட்சம் இந்த மாதிரி தாங்க நமக்கு போயிட்டுருக்கு. இது வந்து மிக மிக குறைவான லோ பட்ஜெட்டில் இந்த லேண்டானது வந்திருக்குங்க. இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை வந்து விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு இந்த லேண்டான பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம லேண்ட் ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா கிளியராக இருக்குங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் அமையுதுங்க. நம்ம வாங்கி போட்டு ஒரு சிக்ஸ் மந்த் ஆர் ஒரு எயிட் மந்த்துக்குள்ளே நம்ம மாற்றினோம்னாலும் இந்த இடத்துல வந்து குறைஞ்சது ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் சேல் ஆகக்கூடிய லேண்டாகவும் இருக்குங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அங்கங்கே செடி வளர்ந்துருக்கு. இந்த நம்ம லேண்டை வாங்கி போட்டு இந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தி விட்டு ஒரு பென்சிங் போட்டு வச்சிட்டோம்னா இந்த லேண்டோட வேல்யூ இன்னும் கிரெடிபிள் ஆயிருங்க. அதுவும் ஹைவே மேலே ரெண்டு ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல தாங்க இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு புதுசாக போடக்கூடிய ஹைவேவும் பழைய ஹைவேவும் இருக்கக்கூடிய இடத்துல தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு எல்லா டிஃப்ரென்ஸும் சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி கொடுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரியோ ஒரு ஹோட்டலோ இதுவும் வச்சோம்னாலும் இந்த இடத்துல நல்லா சேல் ஆகக்கூடிய இதாகவும் இருக்குங்க. அதாவது வெஹிக்கிள் வந்து அடிக்கடி நிறைய வெஹிக்கிள் இந்த இந்த லைனில் போயிட்டு வந்துட்டு இருக்கனால நம்மளுக்கு மெயின் பழனி செல்லக்கூடிய சா மதுரையிலேருந்து பழனி போகக்கூடியதும் கோயம்புத்தூர், ஒட்டஞ்சத்திரம், திருப்பூர் இந்த வெஹிக்கிள் பூராமே இந்த லைனில் தாங்க அதிகமாக போயிட்டு வந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate.